கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, தகப்பனையும் தாயும் கனம் பண்ண வேண்டும். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம் பார்த்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாகன்னு இருக்கு. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணுமா? தகப்பனையும் தாயும் கனம் பண்ணணுமா? இதே எபேசியர் 6வது அதிகாரம் முதல் 3 வசனத்தையும் நீங்கள் பார்த்தாலும், பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்னு இருக்கு. நம்ம வாழ்நாள் நீடித்து இருக்கணும்னா நம்ம தகப்பனையும் தாயும் கனம் பண்ணணும். இது வாக்கு தத்தமுள்ள கற்பனைன்னு இருக்கு. மற்ற எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி இருக்கணும்னு இருக்கு. ஆனால் நம்ம தகப்பனையும் தாயும் கனம் பண்ணோம்னா நம்ம நல்லா இருப்போன்ட்டு வாக்கு தத்தத்தோட இந்த கட்டளை வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தகப்பனையும் தாயும் கனம் பண்ணணும். எப்படி கனம் பண்ண முடியும்? அவங்க வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியணும், அவங்க சொல்றதை செய்யணும். அப்படி செய்யும் போது தான் நம்ம அவங்களை கனப்படுத்த முடியும். நம்ம தகப்பனையும் தாயும் கனம் பண்ணும்போது பிதாவானவரும் மகிழ்ச்சி அடைவார். அதனால தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இதுவே இன்றைய செய்தி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.